ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பத்திரப்பதிவு நடைமுறையில் ஒரு அருமையான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின தகவல் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சார் பதிவாளர் அலுவலகம் செல்லாமல் எங்கிருந்தும் எப்போது வேண்டுமானாலும் பத்திரப்பதிவு செய்யும் வகையில் பதினெட்டு வகையான புதிய சேவைகளை பதிவுத்துறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய சோதனை முயற்சி எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்குது. மேற்கொண்டு தகவல் பாருங்கள். தமிழகத்தில் வீடு, மனை, சொத்து வாங்குவோர் அதற்கான பத்திரப்பதிவை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகம் செல்வது தற்போது கட்டாயமாக உள்ளது. இதற்கான நடைமுறையில் பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில தான் சோதனை முயற்சி வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. இந்நிலையில் பதிவுத்துறையில் தற்போது பயன்பாட்டில் உள்ள ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளுக்கு பதிலாக ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ என்ற புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அறிவித்தது. இதற்கான புதிய மென்பொருள் நவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான சோதனைகள் வெற்றியடைந்துள்ளன. இதையடுத்து பதிவுத்துறை இணையதளத்தில் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ மென்பொருளை சேர்க்கும் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. ஸோ அந்த software three point O star three point O அப்படிங்கிற சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ, இப்போ ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்காங்க. சொத்து வாங்கும் மக்கள் எங்கிருந்தும் எப்போது வேண்டுமானாலும் பத்திரப்பதிவை மேற்கொள்ளும் வகையில் பதினெட்டு புதிய வசதிகள் இதில் இடம்பெற்றுள்ளன. டிஜிட்டல் கையெழுத்திட்டு சொத்து பத்திரங்கள் டிஜிட்டல் முறையில் மக்களுக்கு கிடைக்கும். காகிதமில்லா அலுவலகம் என்பதுடன் கட்டணங்களை கியூஆர் குறியீடு முறையில் செலுத்தும் வசதிகளும் இதில் இடம்பெற்றுள்ளன. இதனால் பத்திரப்பதிவு பணிகள் மிகவும் எளிதா எளிதாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் சேல் டீடு வந்து நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கான வசதி டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து இருக்குது. ஸோ அதன் மூலமாகவே நம்ம பேமெண்ட்டை வந்து பண்ணிக்கலாம். தொழில்நுட்பம் பாருங்கள். சென்னை, கோவை உள்ளிட்ட சில மண்டலங்களில் கடந்த வாரம் இந்த மென்பொருளை பயன்படுத்தி பத்திரப்பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. புதிய மென்பொருள் தொழில்நுட்ப ரீதியாக அமலுக்கு வந்தாலும் முதல்வர், அமைச்சர்கள் முன்னிலையில் இதற்கான துவக்க விழாவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என பதிவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். முதல்வர், அமைச்சர் ஆகியோரின் நேரம் கிடைத்ததும் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ மென்பொருள் பயன்பாட்டுக்கான துவக்க விழா நடத்தப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் அப்படின்னு அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னென்ன புதிய வசதிகள் அப்படின்னு பாருங்கள். சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு பத்திரங்களை காகித வடிவில் எடுத்து செல்ல வேண்டாம். இனிமேல் காகித வடிவில் எடுத்து செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே டிஜிட்டல் முறை தான். துவக்கத்தில் பத்து வகையான பத்திரப்பதிவு பணிகள் முழுமையாக ஆன்லைன் முறையில் மேற்கொள்ளப்படும். புதிய திட்டங்களில் வீடு, மனை வாங்குவோர் சார்பதிவாளர் அலுவலகம் செல்லாமல் பில்டர், மேம்பாட்டாளர் அலுவலகத்தில் இருந்தபடியே பத்திரப்பதிவை முடிக்கலாம். இனிமேல் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தேவையில்லை, டோக்கன் சார்ஜஸ்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வார இறுதி நாட்கள், விடுமுறை நாட்கள், முகூர்த்த நாட்களில் மக்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைன் முறையில் பத்திரப்பதிவை மேற்கொள்ளலாம்.
சார்பதிவாளர் அலுவலகங்கள் பிரிக்கப்பட்ட நாட்களை கருத்தில் வைத்து வெவ்வேறு அலுவலகங்களை அணுகாமல் சொத்தின் வில்லங்கச் சான்றிதழ்களை ஒரே இடத்தில் ஆன்லைன் மூலம் பெறலாம். சான்றிடப்பட்ட பத்திரப்பிரதியை மூன்று நாட்களுக்குள் வழங்கும் வகையில் வசதி செய்யப்பட்டுள்ளது. சொத்து வாங்கும் மக்கள் அதற்கான வரைவு பத்திரங்களை தாமாக ஆன்லைன் முறையில் நான்கு கட்டங்களில் தயாரிப்பதற்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படும். அதே மாதிரி பத்திரப்பதிவில் இறுதி நிலையில் செலுத்தப்படும் கட்டணங்களை கியூஆர் குறியீடு மூலம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது போன்ற ஒரு பதினெட்டு வகையான புதிய சேவைகள் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த ஒரு மென்பொருள் மூலமாக இந்த மாதிரியான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா சார்பதிவு அலுவலகத்தில் போயிட்டு நீண்ட நேரம் காத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே டிஜிட்டல் முறையில் வந்து இருக்க போகுது. ஜஸ்ட் நம்ம அதை டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து புதுசாக அப்டேட் வரப்போகுது. இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.